ஐயா பேராயர் அவர்கள் அடுக்கடுக்கான தரவுகளை தந்து முடித்து விட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து இந்த இந்த நாளை ஆகஸ்ட் பத்தாம் நாளை, இங்க நம்ம பதினொன்னாம் தேதி வச்சிருக்கிறோம், பத்தாம் நாளை தொடர்ந்து எழுபத்தைந்து ஆண்டுகளாக டெல்லி மாநகரத்திலும் ஏனைய மாநிலங்களுடைய மாநகரத்திலும் ஏனைய ஜனநாயக அமைப்புகளும் தொடர்ந்து இந்த ஆகஸ்ட் பத்து அன்று போராட்டங்களை நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். ஒரு ஜனாதிபதி அவர் ஒரு பார்ப்பனர், பிரச்சனையே அங்கதான் வருது. பார்ப்பனியம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அது விளங்கவே செய்யாது. வெளிப்படையாக பேசுவதில இது குற்றம் இல்லை, ஏனால் அது தொடர்ந்து இந்த நாட்டிலே நடந்து கொண்டே இருக்கிறது. அவர் போட்ட அந்த பத்து மூணுலதான் இஸ்லாமியர்களுக்கு இடைவெளி இல்லை, கிறிஸ்தவர்களுக்கு இல்லை, சீக்கியர்களுக்கு இல்லை, பௌத்தர்களுக்கு இல்ல, சீக்கியர்களுக்கும் பௌத்தர்களுக்கும் கொண்டு வந்து விட்டார்கள். அப்ப தொடர்ச்சியாக நாம போராடி கொண்டே இருக்கிறோம். நாம் நடத்தாத போராட்டங்கள் இல்லை, போடாத கமிஷன்கள் இல்லை, ஏன் இல்லை, ஆனாலும் விடிய காலம் இல்லை. அந்த விடிவு காலம் நாம் காத்துக்கொண்டே இருக்கிறோம். ஒரு ஜாதியில அவர் நாடாக இருந்தா அவர் கிறிஸ்தவத்துக்கு மாறினால் அவர் நாடார் தான், கிறிஸ்தவ நாடார் பிசி. செட்டியாரோ கோனாரோ எந்த ஜாதியாக இருந்தாலும் அவர் கிறிஸ்தவத்துக்கு வந்தால் அவரு பிசியில இருப்பாரு. ஆனால் தலித்துகளுக்கு மட்டும் கிறிஸ்தவத்துக்கு வந்தால் ஏன் தலித்து இல்லை? அதெல்லாம் அரசியல் இருக்கு. இவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தால், எஸ்சி என்ற அந்த கொடுத்தால் எல்லோரும் கிறிஸ்தவ எங்க மாறி இருக்காங்க? நீங்க சுதந்திரத்துக்கு பிறகு எடுக்கப்பட்ட இல்ல அதற்கு முன்பு எடுக்கப்பட்ட அந்த புள்ளி விவரங்கள் என்ன, இப்போது எடுக்கப்பட்ட புள்ளி விவரங்கள் என்ன? அதே ரெண்டு பெர்சன்ட் தான் கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. மீது நம்பிக்கை இல்லையா? எல்லா கமிஷன்களும் அரசு போடுகிறது, எல்லா கமிஷன்களையும் போடுகிறது. அந்த கமிஷன் எல்லாம் சொல்லிவிட்டது. இவர்கள் பொருளாதாரத்தில் பின்தங்கி பின்தங்கி இருக்கிறார்கள், சமூக சூழலில் பின்தங்கி இருக்கிறார்கள். சொல்லிவிட்டது. நீங்க தானே போட்டீங்க, அரசு போட்டிருக்கீங்க, நீதிமன்றங்கள் போட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக எத்தனை commission? Simon commission, Mandal commission, Chidambaram commission, Kumara Pillai commission, இன்னும் தேசிய அந்த ஆணையத்தினுடைய அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அது என்ன untouchability education and development of the schedule caste அறிக்கை. ரெண்டாயிரத்தி ஆறுல பிரதமருடைய உயர்மட்ட அறிக்கை. ரெண்டாயிரத்தி ஆறுல ரங்கநாத் மிஸ்ரா சட்ட கமிஷன் அறிக்கை. அதே ரெண்டாயிரத்தி ஆறுல மாநில தேசிய சிறுபான்மை நல ஆணையருடைய அறிக்கை. எல்லா அறிக்கையிலும் சொல்லிவிட்டது இந்த மக்கள் பின்தங்கி இருக்கிறார்கள். ஆனா ஒரு கேள்வி கூத்து என்ன தெரியுமா? இவரு மாசத்துக்கு எட்டு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குவாராம். மாசத்துக்கு வருஷத்துக்கு எட்டு லட்சம் இவருக்கு வருமா? மாசம் அறுபத்தாயிரம் இவர்கள் என்ன செய்வாங்களாம், சம்பாதிப்பார்களாம். ஆனால் அவர்கள் என்று எந்த போராட்டமும் நடத்தாமல் எந்த அலுவலகம் இல்லாம பத்து சதவீத இடஒதுக்கீடு வாங்கியிருக்கிறார் என்றால் இந்த நாடு எப்படிப்பட்டது, நீதிமன்றம் எப்படிப்பட்டது? நீதிமன்றம் இல்ல, municipal court, sessions court, high court, உச்ச நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் பல பெஞ்சுகள். கடைசியாக இருபத்தி ரெண்டுல பாலகிருஷ்ணன் அவருடைய கமிஷனர் எல்லா கமிஷனும் சொன்னதுக்கு பிறகு நீங்க போடவில்லை என்றால் நோக்கம் என்ன? உங்களுடைய நோக்கம் கிறிஸ்தவர்களுக்கு தலித் கிறிஸ்தவருக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுதான். சச்சார் கமிஷன் சொல்லிட்ட முஸ்லிம்களுக்கு இவர்கள் தலித்துகளை விட பழங்குடியினரை விட பொருளாதாரத்தில, கல்வியில, வேலை வாய்ப்பு அனைத்துலையும் ரொம்ப கீழ்த்தரமாக இருக்கிறார்கள், ரொம்ப இருக்கிறாங்க. அவங்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு எங்க கொடுத்தீங்க? போராட்டம் மட்டும்தான் அது அவர்களை அசைக்க வைக்கும். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். விவசாயிகளுடைய போராட்டம் மட்டும்தான் அந்த விவசாய சட்டத்தை இருந்தது. விவசாயிகளுடைய சாகின் பாக்கியுடைய அந்த போராட்டம் மட்டும்தான் சட்டத்தை கொண்டு தடுக்கிறது. சட்டம் கொண்டு வந்திருக்கிறான், முடியல. ஆகவே போராட்டம் கிறிஸ்தவர் மட்டும் நம்ம ஜிமிச்சக்கூடாது, போராட்டம் நடத்தக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் பாதிப்பு இருக்கு. ஒவ்வொருவரும் மீனவர்களா அவர்களுக்கு பாதிப்பு, விவசாயிகள் இந்த அரசு, தொழிலாளர்களா இந்த அரசால் பாதிப்பு. இது எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை நாம செய்யணும். இந்த தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு தீர்மானம் போடுது, தலித் கிறிஸ்தவருக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று ஒருங்கிணைந்த ஆதரவு கொடுக்கிற தீர்மானம் போடுகிறது.
அவர்கள் மாயாவதி வீட்டில் மாயாவதியுடைய அவர்களுடைய சட்டமன்றத்திலே தீர்மானம் போடப்படுகிறது. மேற்கு வங்கத்தில மம்தாவுடைய சட்டமன்றத்திலே தீர்மானம் போடப்படுகிறது. அவ்வளவு தீர்மானமும் தலித்துக்கு இடம் கொடுக்க வேண்டும். அதையும் தாண்டி இந்த அரசு நீதிமன்றங்கள் இப்படி செய்கிறது என்றால், அதுதான் சொன்னார் பெரியார் சொன்னார், உச்ச நீதிமன்றங்கள் இருக்கிறது, அதை தகர்த்த வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. ஆகவே போராட்டம் மட்டும்தான் மக்களை கொண்டு போய் சேரும். அரசுகளுக்கு அதை திசை திருப்ப அரசுகள் நம்ம நோக்கி அவர்கள் வருவதற்கு போராட்டம் மட்டும்தான். இப்படியே நம்ம ஆகஸ்ட் பத்துல மட்டும் பதினொன்னுல மட்டும் போராட்டம் நடத்திவிட்டு போய்விடக் கூடாது. ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை இன்னைக்கு தமிழ்நாடு அரசு செய்து எல்லாருக்கும் எல்லாம் திமுக அரசு சமூக நீதி. ஆனால் மக்கள் இருக்கிற இந்த ஒன்றிய பாஜக பாசிச அரசு சமூக நீதிக்கு அவரிடத்துல எந்த விதமான போரா ஓட்டையே திருட்டுறாங்க. இதுவரை உங்களுக்கு ஆதரவாக இந்த மக்கள் இருக்கிறாங்க என்று எண்ணிக்கொண்டிருந்தோம். ஆனால் நாடு முழுக்க இவர்கள் இதற்கான போராட்டம் முன்னெடுத்து செல்லணும். ஏனென்றால் இதுதான் நாம் யாரை தேர்ந்தெடுக்கிறோம், யார் வைக்கிறோம் என்றால் அந்த அதிகாரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த அதிகாரத்தை திருடி இருக்கிறார். முஸ்லிம் வாக்காளர்களை இல்லாமல் ஆக்கியிருக்கிறார், கிறிஸ்தவ வாக்குகளை இல்லாமல் ஆக்கியிருக்கிறார், தலித்துகள் வாக்குகளை இல்லாமல் ஆக்கியிருக்கிறார். பிற்படுத்தப்பட்ட யாரெல்லாம் இவருக்கு ஆதரவாக இல்லையோ அவர்கள் அனைவருடைய வாக்குகளும் இங்க அவ்வளவு ஆதாரப்பூர்வமாக எதிர்கட்சியினுடைய தலைவர் எடுத்து வைக்கிறாரு. நாம போராட்டம் நமக்கான போராட்டம் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த நம்மளுடைய போராட்டங்கள் இருக்க வேண்டும் என்று கூறி நிச்சயமாக இந்த போராட்டம் வெல்ல வேண்டும், தலித்து கிறிஸ்தவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்பட வேண்டும் என்று மனித மக்கள் கட்சி சார்பாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி.